ஓட்டு போடுறதுக்கு நீ காசு வாங்கிட்டு நீ ஓட்டு போடுறியே, அந்த பணம் உனக்கு சாபமா தெரியலையா? தேவன் உணர்த்தலையா உனக்கு தவறுன்னு சொல்லிட்டு தேவனுடைய ஆலயத்துக்குள்ள நீ, தேவனுடைய ஆலயம் என்பது அது ஜெப வீடு, தேவனுடைய ஆலயத்துக்குள்ளே ஜெபிப்பதற்காக போக வேண்டிய நீ ஓட்டு போடுறதுக்காக காசை வாங்கிட்டு நீ குடிச்சிட்டு ஓட்டு போட உள்ள போறியே, நியாயமா? தேவன் பொறுத்து கொண்டிருப்பாரோ? நான் கேட்கிறேன், தேவன் ஏன் உன்னை ஒப்பு கொடுக்க கூடாது என்று. சிலர் என்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க ஒரு சபை ஊழியரா இருந்துட்டு சபையை குறித்து இப்படி பேசுகிறீர்களே என்று. நான் பேசாமல் வேறு யார் பேச முடியும்? மிஞ்சிட்டா என்ன நடக்கும்? என்னை சபை ஊழியரிலிருந்து தூக்குவார்கள், அவ்வளவுதான். நான் அதுக்காக வருத்தப்படவில்லை. என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். என்னை போஷிப்பதற்கு, என்னை நடத்துவதற்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தேவனுடைய வார்த்தை எதுவோ அதை சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், கலகக்காரராகிய அவர்கள், எசேக்கியேல் இரண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம், கலகக்காரராகிய அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி நீ என் வார்த்தைகளை அவர்களுக்கு சொல்லு அப்படின்னு ஆண்டவர் எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு சொன்ன வார்த்தையை நினைவுபடுத்துகிறார். கலகக்காரராகிய அவர்கள், கலகக்காரர் தான், அவர்கள் கேட்டாலும் சரி கேளாவிட்டாலும் சரி இந்த வார்த்தையை அவர்களுக்கு சொல்லு என்று ஆண்டவர் வேத வார்த்தையின் மூலமாய் நம்மோடு இடைபடுகிறார்.